யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அண்ணா மீது ஆணையாக. போதுமா?
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி. என்னால தாங்க முடியல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு நீ கெஞ்சி கதறினாலும் விட மாட்டேன்.
பார்க்கலாம்.
மானரோசம் இருக்கிற யாருக்குமே இந்த தாயை பண்றதை பார்த்தா கோபம் தான் வரும்.
முடியலமா?
அப்படியா? பெட்ரூம் போலாமா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஆமா, நான் தான் அப்படியே உரம் போட்டு வளர்த்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னடா கமெண்ட் பண்றீங்க? என்ன கமெண்ட் பண்றீங்க?
வித்தியாசமான கேரக்டரா இருக்காளே.
கமெண்ட் எல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. சரியா? எப்படிக்கா வளர்த்துருக்கீங்க இவ்வளவு பெருசா? ஆ லூசு தானா வளர்ந்து கிடக்கு. பாபா
ஏன் பாட்டு ஏன் பாட்டு
போட்டு விடுவோம் பாட்டு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஆர்எம் சர்வீஸ் இருக்கா? I need on Friday. ஆமாப்பா, உங்கள் அம்மாவை தான் புக் பண்ணியிருக்கோம். கரெக்டாக வந்துடுவாங்க. Have fun.
அது அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது?
தண்ணி வேற தாக எடுக்குது.
ஆமா, ரொம்ப மோசம். தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
என்ன பண்றது, சென்னையில தண்ணியே இல்லை.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
சென்னையில தண்ணி இல்லையே, உங்க வீட்டுல இல்லைன்னு சொல்ல உன்னால எடுத்துட்டு வர கஷ்டம், சோம்பேறி.
அசிங்க பத்திட்டா விடுங்க, லைக் போட்டு போங்க.
குரல் வளத்துக்கே கோடி ரூபா கொடுக்கலாம், பத்து ரூபா தான் இருக்கு. லைக் செய்ய வைத்த பதிவு.
யாரா யாரா
ஆடுறா அவன் கோமுட்டி மாதிரி இருக்கேன்.
யாரா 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 யாரா.
ஏண்டா பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானா இருந்தா, உன் பொண்டாட்டி தவிர வேற எந்த பொம்பளை தொடர்னு சொல்லி இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா, சத்தியம் பண்ணியா பாப்பா.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்ன யோசிக்கிற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எந்த ஆம்பளையாலும் தாண்ட முடியாது. ஏ நானே தாண்ட முடியாது. என்ன சக்கரை தாண்டியா? சக்கரையே சக வாங்குறத பாரு.
சோலி முடிச்சு.
ஆறு மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்திரணும்.
சரிங்க.
ஏழு மணிக்கு குளிக்க வச்சு
எந்த பயனும் இல்ல.
முதுகு தேச்சிரணும்.
சரிங்க.
எட்டு மணி ஆனாக்கா என்னோட கையால சாப்பிடணும்.
இதுக்கு வந்து நம்ம ஒன்னும் சொல்ல முடியல.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
அஃபேர் ஏதாவது வச்சிருக்கியாடா?
நிஜம் நீ இப்பெல்லாம் பேச
பின்னடா? You don't even make love to me anymore.
இதோட கேவலமான நிலைமையில உன்னால என்ன வைக்க முடியுமா ராம்?
நடிக்கிறீங்க ரெண்டு.
I love you Ram. என்னால உன் மேல கோச்சிக்க முடியல.
Smile is very nice. அது ரொம்ப
மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா? தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா?
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
தமிழ்நாட்டு வெட்கம் வந்துச்சா?
இது நான் கிரக டிப்ரெஷன்ல இருக்கேன்னு வந்திருக்கேன்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கோவா போயிட்டு இருக்கோம் ரெண்டு பேர் சேர்ந்து.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஜோடி இல்ல நினைச்சிட்டு இருந்தேன்.
இப்படி இல்ல, இப்படி இல்ல, உனக்கு கால் நடுக்குமா என்ன?
இல்ல இல்ல.
பூவே என் செல்லமடி நீ, கண்ணெல்லாம் நீயாகும். எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்தான்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
நான் சொல்லி அழகு பூதாண்டி ஏன் ராசாத்தி.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் தோத்துடா.
இந்த பொண்ணு பார்க்கும்போது பையன் பார்க்கும்போதெல்லாம் ஜாதகம், ரிலேட்டிவ், வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட விசாரிக்கிறதுக்கு பதிலாக இன்ஸ்டா அக்கௌண்ட் அக்கௌண்ட் அவங்க எப்படி எந்த மாதிரி ரீல்ஸ் போட்டிருக்காங்க,
யா யா
அவங்க எந்த மாதிரி பீப்புள்ஸை ஃபாலோ பண்றாங்க, அவங்க மற்றவங்களோட ரீல்ஸுக்கு எப்படிப்பட்ட கமெண்ட் பண்றாங்க.
பைத்தியக்காரத்தனமா பேசிட்டே கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களோட கேரக்டர் கரெக்டா புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கேள்வி நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
காதலி காதலன் நீ வேறு எல்லாம் வெறும் வேஷம்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க.
நீதானே அந்த காலன் வந்தால் வெல்வேனே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.